வணக்கம். இன்னைக்கு வீடியோல பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு குருவும் சுக்கிரனும் ஒன்றாக உங்களுக்கு தரக்கூடிய உன்னதமான ஒரு யோகத்தை பத்தி பார்க்க போறோம். பனிரெண்டு ஆண்டுக்கு பிறகு உங்களோட நீண்ட கால தடையை நீக்குவதற்கு கடவுள் கொடுத்த வாய்ப்பு. உங்களோட பிரார்த்தனையும் உங்களோட வழிபாடும் உங்களோட வேண்டுதலையும் இறைவன் கேட்டுட்டு உங்களுக்காக அமைத்து கொடுத்த பிரத்யேகமான யோகம்னு சொல்லலாம். இந்த குருவும் சுக்கிரனும் தான் நவ கிரகங்களில் பரிபூரண சுபகிரகம். முதலிடத்தில் குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் சுக்கிரனும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த குரு சுக்கிரனால் தரும் யோகம் இந்த ராசிக்கு தான் ரொம்ப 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 முக்கியம். என்னைக்கு நடக்குது, என்ன செய்யணும், எந்த சிக்கலை சரி செய்யும் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும் பொழுது நிறைய பேருக்கு யூடியூப் போய் ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை நீங்க நேரடியாக சோசியல் மீடியாவில் Twitter, Instagram, WhatsApp, Facebook, WhatsApp group, Facebook group, WhatsApp status எல்லாம் வச்சீங்கன்னா நிறைய பேர் பார்த்து பலன் பெற முடியும். தனுசு ராசிக்கு தான் இந்த பனிரெண்டு ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அதி உன்னதமான யோகத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த யோகத்தில் பங்கு பெறுவதில் முக்கிய பங்கு வகிப்பதே உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தான். குரு இப்பொழுது கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் தன் நட்சத்திரத்தில் அமர்ந்து உச்சம் பெறுகிறார். ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் இருநூறு சதவிகித வலிமையோடு வேலை செய்யும். அப்ப உங்க ராசிநாதன் இருநூறு சதவிகித வலிமையோடு தன் நட்சத்திரத்திலேயே அமர்ந்திருக்கிறார். அடுத்தது சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதி. பதினோராம் இடம் என்பது நிறைய வீடியோல நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். லாபஸ்தானம் மட்டும் இல்லை, ஆசை நிறைவேறும் இடம். அப்ப தனுசு ராசிக்கு தன்னுடைய லாபம் அதிகரிப்பதற்கும் தான் நினைத்த விஷயங்கள், நீங்க எந்த வயதில் இருந்தாலும், எந்த கோரிக்கையாக இருந்தாலும், எந்த எண்ணம் திட்டமாக ஆசையாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கு சுக்கிரனின் ஆதரவு தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவசியம். சுக்கிரன் துலாம் ராசியில ஆட்சி. ஒரு கிரகம் ஆட்சி பெற்றால் நூறு சதவீத வலிமையோடு வேலை செய்யும். குரு பகவான் இருநூறு சதவிகித வலிமையோடு வேலை செய்ய போறார். அப்ப உங்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சி கிடைக்கும். நீண்ட கால தடையை நீக்கும் இந்த கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்பு பொதுவாக எந்த விஷயத்தை செய்து தரும்னா, நீண்ட கால திருமண தடையை, திருமண வாழ்க்கையில் சிக்கலை, பிரிந்த தம்பதியரை ஒன்று சேர வைப்பது, அல்லது விவாகரத்து வழக்கில் வெற்றியை, அல்லது இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை நடத்தி வைக்கும். அப்படிப்பட்ட அதி உன்னதமான இந்த கிரக சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய திருமண தடையும் சிக்கலையும் சரி செஞ்சிடும். இந்த கிரக சேர்க்கை என்னைக்கு?
அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த அரிய கிரக சேர்க்கையை நவம்பர் ஐந்தாம் தேதி பௌர்ணமி திதியில புதன்கிழமையில வருது. இந்த பௌர்ணமி திதி என்பது மகாலட்சுமி வழிபாட்டுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். லக்ஷ்மியிடம் எதை பிரார்த்தனை செய்யணும்னாலும் பௌர்ணமியில கேட்கணும். அப்ப பௌர்ணமியில தான் இது வருது. புதன்கிழமை என்பது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவோம். குரு பகவான் மங்கள விஷயத்தை நடத்தக்கூடியவர் உங்கள் ராசிநாதன். உங்களோட நாலாம் இடமான வீடு, மனை, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் குரு பகவானே. பதினோராம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன், அவர் அங்கே ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்ப இந்த நாள்ல நாம் செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் வேலை செய்யும். பொதுவாக தனுசு ராசி, தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் எந்த விஷயத்துல உங்களுக்கு வெற்றி வேணும், எந்த தடை நீக்கணும், எந்த சிக்கல் குறையணும், எதிலிருந்து நீங்க வெளியில் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது மகாலட்சுமி. இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட உடனடியான கோரிக்கை, கடன் நிவர்த்தி ஆகணும், நோய் தீரணும், தொழில் வளரணும், வியாபாரம் பெருகணும், எதை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை நீங்க வந்து கமெண்ட்ல பதிவிடுங்கள். உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்கள் கோரிக்கையை கருவறையில் இருக்கும் அஷ்டலட்சுமியும் நவகிரகத்திடமும் சொல்லி பிரார்த்தனை செய்து அந்த வீடியோவும் இந்த சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பௌர்ணமி லட்சுமிக்கு உகந்த நாள். குரு உச்சம் பெற்று இருக்கிறார். இந்த நாள்ல திருமண தடை நீக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, எத்தனையோ பரிகாரங்களை நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்காங்க. ஆனால் திருமண தடை நீங்குவதற்கும் திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல் சரியாவதற்கும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும் கடைசி பரிகாரம் இதுதான். கடைசின்னு சொன்ன பரிகாரம் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், மத குருமார்கள், ஆன்றோர்கள், ஜோதிடர்கள் எல்லாரும் சொன்ன கடைசி பரிகாரத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முதன் முதல்ல யார் செஞ்சாங்கன்னா, கடவுளில் தாய் பார்வதி தேவி தான் பரமேஸ்வரனான எம்பெருமான் ஈசனை திருமணம் செய்து கொள்ள செய்தாங்க. அவங்க எந்த மந்திரத்தை உச்சரித்தார்களோ அதையே மூல மந்திரமாக கொண்டுதான் இந்த ஹோமம் இன்னைக்கு செய்யப்படுது. அப்படிப்பட்ட இந்த ஹோமம் உலக பிரசித்தி பெற்றது. இதுவரைக்கும் லட்சம் பேருக்கு மேல பலன் பெற்றது இந்த திருமண தடை நீங்கும் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். ஏற்கனவே நான் நிறைய பரிகாரம் செஞ்சுட்டேன். திருமணம்சேரி, திருப்பாம்புரம், திருப்பைஞ்சீலி, காளகஸ்தி, திருக்கடையூர், திருநாகேஸ்வரம், ராமேஸ்வரம், பவானி, கொடுமுடி இங்கெல்லாம் போய் பரிகாரம் செஞ்சோம். வாழை மரத்துக்கு, ஆல மரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், நாக பிரதிஷ்டையெல்லாம் செஞ்சோம். ஆனால் திருமணம் நடக்கல. இப்ப இந்த பரிகாரம் நான் எப்படி செய்யறது அப்படின்லாம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். பொதுவாக ஒரு பரிகாரம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய விஷயங்களை வகுத்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது கடைசி பரிகாரம்னு சொல்லியிருக்கோம். இன்னொன்னு, எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்ம ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கு அல்லது பரிகாரம் செஞ்சு வைக்கிற நபர் ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கு செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தை நாளும் கோளும் சிறப்பாக இருக்கும் நாள்ல நாளும் நட்சத்திரம் பார்த்து செய்யணும். அதனாலதான் ஒரு கிரக பிரவேசம் செய்யணுமா, இதற்கு இப்படி உகந்த நாள்ல செய்யுங்க.
ஒரு வாஸ்து பூஜை போடணுமா, வாஸ்து நாள்ல செய்யுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு நாள் உகந்த நாளா இருக்கு. அது போல கலத்திரக்காரகனான சுக்கிரன் வந்து பவர்ஃபுல்லா இருக்கிற அந்த ஆட்சி பெற்ற நாள்லையும் குரு உச்சம் பெற்ற நாள்லையும் பரிகாரம் செய்யுங்கன்னு சொல்றோம். இந்த நாள் தான் நவம்பர் ஐந்தாம் தேதி. அன்னைக்கு செய்யும் பரிகாரம் அப்படியே வேலை செய்யும், அப்படியே நடக்கும். இந்த நவம்பர் ஐந்தாம் தேதி இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் எங்க நடக்குது, எங்க ஊர்ல நடக்குதான்னு எனக்கு தெரியல அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கும் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நடக்கும். இந்த பௌர்ணமியில இந்த விசேஷ கிரக அமைப்பும் இந்த விசேஷமான அமைப்பும் இருக்கிறதுனால இந்த நாள் விசேஷமாக கருதப்படுது. அப்ப இந்த நாள்ல தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் முன்பதிவு பண்ணிட்டு இந்த ஹோமத்துல தவறாம கலந்துக்குங்க. வேற யாரெல்லாம் கலந்துக்கலாம்? உங்க ஜாதகத்துல ராசி அல்லது லக்னத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கு, அல்லது ஏழாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கு, அல்லது குருவோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருக்கு, சுக்கிரனோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருக்கு, அல்லது சனியோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருக்கு, சூரியனும் சுக்கிரனும் ஒரே இடத்துல இருக்கு, அல்லது சூரியனும் செவ்வாயும் ஒரே கட்டத்துல இருக்கு. இவர்களுக்கெல்லாம் தான் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், சர்ப்ப தோஷம், விஷக்கன்னிகா தோஷம், புணர்ப்பு தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம் எல்லாம் பல தோஷங்கள் சொல்லப்படுது. அதனாலதான் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு. சில பேருக்கு பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி ஜவுளி எடுத்து கூட திருமணம் நின்று போயிருக்கும். சிலருக்கு வரன் வீட்டுல இருந்து பதிலே இது வரைக்கும் வந்திருக்காது. சிலருக்கு திருமண வாழ்க்கையில கடுமையான பிரச்சனை, சிக்கல், சண்டை சச்சரவு. சிலருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை திருமணம் விவாகரத்தாயிடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு நீங்க வரன் பார்த்துட்டு இருப்பீங்க. பொதுவாக இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை மூணு விஷயத்துக்கு கட்டாயம் செய்யணும்னு நான் சொல்லுவேன். ஒண்ணு, கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவு இருக்கா, கணவன் மனைவியா வந்து உட்கார்ந்து இதுல கலந்துக்குங்க, இல்லைன்னா யாராவது ஒருத்தர் வந்து இதை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இன்னொன்னு, விவாகரத்து வழக்குல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுமா, இதை செய்யுங்க. இரண்டாவது திருமணம் எனக்கு நடக்கணுங்கிறவங்களுக்கு கட்டாயமாக இந்த ஹோமம் செஞ்சுட்டு தான் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கணும். அப்படி நான் சொல்லக்கூடிய இந்த ஹோமத்தை இந்த விசேஷ நாள்ல நீங்க செய்யலாம். உங்க ஜாதகத்துல இந்த கிரக அமைப்பு இருக்குனாலும் கட்டாயமாக இந்த ஹோமத்துல வந்து நீங்க கலந்து கொள்ளலாம். இந்த ஹோமம் வந்து பெரிய அளவிலான வெற்றியை தரும். இன்னொன்னு, இந்த ஆலயத்துல இந்த ஹோமத்துல மூன்று விசேஷமான மரபுகளும் ஃபாலோ பண்றாங்க. ஒண்ணு, லக்ஷ்மி சூடிய மாலையை திருமண தடையால் அல்லது திருமண வாழ்க்கையில் சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அணிவிக்கப்பட்டு தான் இந்த ஹோமத்துல உட்கார வைக்கப்பட்டு இந்த ஹோமம் நடத்துவாங்க. இன்னொன்னு, மங்கள அச்சதின்னு சொல்லக்கூடிய மங்கள ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு லக்ஷ்மியிடம் பூஜிக்கப்பட்டு வழங்கப்படும். அப்ப லக்ஷ்மியின் மங்கள அச்சதை நமக்கு கிடைத்தால் திருமண அச்சதை விரைவாக கிடைக்கும், லக்ஷ்மியின் ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறது இந்த ஆலயத்துல பின்பற்றக்கூடிய இன்னொரு மரபு. மூன்றாவது மரபு ரொம்ப முக்கியம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட நபர்களோட ஜாதகத்தை ஹோமத்திலையும் கருவறையில் இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி நவகிரகத்திடம் வைத்து பூஜை செய்து அந்த ஜாதகத்தை ஹோமம் முடிஞ்சு உங்ககிட்ட அன்னைக்கே கையில தருவாங்க. அதுவும் ஒரு பெரிய விசேஷமான மரபு இந்த ஆலயத்துல. அப்ப அப்படிப்பட்ட இந்த மூன்று மரபுகளுமே உங்களோட திருமண தடையை நீக்குங்கிறது தான் இந்த ஆலயத்துல நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கிறோம். சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கும் இந்த ஆலயத்துல சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில வந்து சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர்லையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம், சிதம்பரம் போன்ற பகுதியிலிருந்து வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர்லையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கு. இந்த உன்னதமான நாள்ல நம்ம வந்து முன்பதிவு ஏன் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா, நிறைய பேர் இந்த மாதிரி விசேஷ நாள்ல வரும்போது அங்க இடம் இருக்காது. குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவங்க டோக்கன் எடுப்பாங்க. அப்ப முன்னாடியே பதிவு பண்ணீங்கன்னா டோக்கன் உங்களுக்கு கிடைச்சிடும். இல்லைன்னா அடுத்த மாசம் சொல்லிடுவாங்க. தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் இந்த பௌர்ணமியை தவற விடாதீங்க. எத்தனை வேலை இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கையை, இல்வாழ்க்கையை சிறப்பாக சீரும் சிறப்போடு நடத்து. ஒரு விஷயம் நமக்கு தெரியுதுனாலே கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கில் யூடியூப்ல வீடியோ வருது. ஆனா இந்த வீடியோவை ஏன் நமக்கு கடவுள் காமிக்கிறார்? அப்ப நம்மளோட திருமண தடையை நீக்கிறதுக்கோ திருமண வாழ்க்கையின் சிக்கலை சரி செய்ய உங்கள் பிரார்த்தனையை கடவுள் கேட்டுட்டு முடிவு பண்ணியிருக்கார். அதனாலதான் இந்த வாய்ப்பையை உங்களுக்கு காமிக்கிறார். காரண காரியம் இல்லாம இந்த பிரபஞ்சத்துல கடவுள் எதையுமே நடத்த மாட்டார். அப்ப கண்டிப்பாக இது உங்களுக்கான நன்மையை தரும், உங்கள் தடையை நீக்கும், உங்கள் நிம்மதியை உடனடியாக உறுதி செய்யும். அப்ப இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இந்த நவம்பர் ஐந்தாம் தேதி பௌர்ணமியும் புதன்கிழமையும் கூடி வரக்கூடிய இந்த ஹோமத்தை தலைமையேற்று தொடங்கி வைப்பதற்காக அன்றைய தினம் ஆலயத்திற்கு நானும் நேரில் வருகை தருகிறேன். நம் எல்லோரும் ஆலயத்தில் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நிறைய தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.